இந்திய தேசிய பேராயர்கள் ஆலோசனைக் கூட்டம் கூட்டமைப்பின் தலைவர் பேராயர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. சென்னை வியாசர்பாடியில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலயத்தில் இந்திய தேசிய பேராயர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ், இன்று நடைபெற்ற பேராயர்கள் கூட்டத்தில் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்தில் நடைபெற்ற சுயதின திருச்சபைகள் கூட்டத்தில் ஏ ஐ சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தலைமையில் அனைத்து பேராயர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் சீகன்பால்க் ஐயருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்ற முதல்வர் அவருடைய உத்தரவுக்கு கூட்டமைப்பின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி போதகர்கள் இரண்டாவது மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பால் தினகரன் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்ற இருப்பதாகவும் தெரிவித்தார்.
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Indian National Bishop Council meeting ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு சென்னையிலே நடந்தது. இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி அளவில் சென்னையிலே தமிழகத்திலிருந்து தனித்தனி பேராயருடைய தலைவர்கள் ஒன்று கூடி தமிழக தமிழக அரசாங்கத்துக்கு மா சிறுபான்மையுடைய பாதுகாவலர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றிக்கு தெரிவிக்கிற கூட்டம். ஏனென்றால் இன்றைக்கு ஏஐசிசி என்ற சார்பிலும் ஐஎன்பிசி என்ற சார்பிலும் நாங்கள் ம- மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியிலே T L C, C S I, E C I, R C, சுயதன திருச்சபைகள் அனைத்து திருச்சபைகள் ஒன்றிணைந்து நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு வைத்த கோரிக்கை, அருமையான சி கே என் பாலையா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் சொல்லி நாங்கள் மூன்று முறை அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்ததனால் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டு சிறுபான்மையுடைய அமைச்சர் மாண்புமிகு மஸ்தான் ஐயா அவர்களும், சிறுபான்மையுடைய ஆணையர் பீட்டர் அல்போன்ஸ் ஐயா அவர்களும், அருமையான சட்டமன்ற உறுப்பினரும் அருமையான அண்ணன் இணுக்க இருதயராஜ் ஐயா அவர்களும், இவர்கள் முயற்சினாலும் நாங்கள் எடுத்த முயற்சினாலும் இன்றைக்கு தம் சிறுபான்மையுடைய பாதுகாவலர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த மணிமண்டபத்தை கட்டுகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு வாக்கு கொடுத்து அறிக்கையிட்டதுக்காக நாங்கள் ஐஎன்பிசி சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சிறுபான்மை மக்களுக்கு சில காரியங்களை மூன்று நாளா பார்க்கிறோம், வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் இன்னொரு காரியத்தை நாங்கள் ஐஎன்பிசி சார்பில் வைக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு கல்லறை தோட்டம் இதை மட்டும் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கவனித்துக் கொண்டு போகிறோம். ஏனென்றால் தமிழகம் முழுவதுமாக அறுபத்தஞ்சாயிரம் சுயதர திருச்சபைகள் இருக்கிறது. இதுல நாங்கள் ஒவ்வொரு தாலுகாவிலையும் மாவட்டத்தில் பார்க்கிறோம். கிறிஸ்துவர்கள் மரித்தால் அடக்கம் பண்ணுவதற்கு இன்னைக்கு மாவட்ட தாலுகாவிலே புதைக்க இடையில்லாமல் கஷ்டப்படுகிறோம். தயவு கூர்ந்து ஒவ்வொரு தாலுகாவிலும் கல்லறை தோட்டை கிடைக்கும்படி உதவி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது போதகர் மாநாடு சென்னை வானகரம் ஏசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் நடக்கிறது. பத்தாயிரம் போதகர் மாநாடு ஒன்று இணைகிறோம். அன்று தினத்திலே டாக்டர் பால் தினகரன் அண்ணன் அவர்கள், பால் தினகரன் ஐயா அவர்கள் ஏசு அழைக்கிறார் ஸ்தாபகர் அன்றைக்கு உரையாற்றுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலிருந்து அமைச்சர் ஐயாமார்கள் வருகிறார்கள். அன்றைக்கும் கடந்த மாநாட்டில் வைத்த கோரிக்கைக்கு எங்கள் பதில் கிடைத்திருக்குது. இந்த மாநாட்டிலும் சில கோரிக்கை பத்தாயிரம் போதகர்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொண்டும் பதில் கொடுத்திருக்கிறார்கள்.